இப்போ ஒயினில் இல்லை மற்ற ஓட்கால அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும்லாம் ஆல்கஹால் இருக்குது. கல்லில் வந்து ஃபோர் டு எயிட் பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ அதனால அந்த அளவுக்கு இது கெடுதல் கிடையாது.
ம்.
குடித்தா லிவர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட லிவர் சரியாயிரும், உடம்புல இருக்கிற வேறு பிரச்சனைகள்லாம் கூட சரியாயிரும்.
கூலிங்கா இருக்கு.
இந்த கஞ்சாலாம் வந்து இயற்கையிலேருந்து தானே வருது, அப்போ இது ஹெல்த்தி தானே, அதை நான் வந்து ஸ்மோக் பண்ணேன்னா எனக்கு கேன்சர் வராதுல்ல. இப்போ இந்த போராடுறவங்க இதை மூடுங்கன்னு போராட்டம் பண்ணலாம், இல்லை இந்த அளவுகளை குறைங்கன்னு போராட்டம் பண்ணலாம்.
ம். ஆ இப்போ ஆல்கஹால் மது எடுத்துக்கிறதுனால இறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கள்ளு குடிச்சு இறந்தவங்கன்னு யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
இதை வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் குடிச்சாதான் அதுக்கேற்ற போதை வந்து வரும். ஆனால் அவ்வளோ வந்து உங்களால் கன்சியூம் பண்ண முடியாதுன்னு இருக்கப்ப என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஏ இது நல்ல கல் இல்லைடா சொல்லும் போதே சொல்லுவாங்க, இது வந்து ஒத்த மரத்து கல், இது செமையாக ஏறும், இது வந்து குவாலிட்டியான கல், நீ கொஞ்சம் குடிச்சாலே ஏறும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு மார்க்கெட் ப்ரெஷர் இருக்குன்றனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேப்லெட்ஸை நசுக்கி.
ம். இப்ப கேரளாலலாம் வந்து அவங்களே லீகலா இருக்காங்க. ஸோ அதுக்குன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ற மாதிரி இங்க டாஸ்மாக மூடிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாம்ல. Trendingtamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த மது அருந்துறதுனால பல பேருக்கு உடல்நல பிரச்சனைகள் வருது, நிறைய பேர் உயிரிழந்து போறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா கல் இறக்க ஆரம்பிக்கிறது தான். அது உடல் நலத்துக்கும் ரொம்பவே நல்லது, ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாகவும் இருக்கும். ஸோ உடனே டாஸ்மாக மூடிட்டு எல்லோரும் கல் இறக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு நான் சொல்லலை, நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இதை ஒரு பக்கம் நம்ம அரசியலாகவும் பார்க்க வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் ஆரோக்கியமாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தை பத்தியும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நம்ம கூட dr.sujith geevee அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி கல்லு டாபிக் வந்து ரொம்ப காலமா போய்கிட்டு இருக்கு. ஸோ சீமான் அவர்களும் இப்ப வந்து இதெல்லாம் டாஸ்மாக்லாம் மூடிட்டு எல்லாரும் கல் இறக்க ஆரம்பிங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்ம பொலிட்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்ததும் நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்லை, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக ஃபஸ்ட்டு பார்க்குறத விட இது வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா முதல்ல பார்த்தா இதில் என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னா, மது வந்து உடலுக்கு கெடுதி, டாஸ்மாக் வந்து மக்களை வந்து கெடுக்குது, இல்லை ஒரு சமூகத்தையே கெடுக்குது அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து ரொம்பவே சரியான விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னொன்று இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல் என்பது உணவு, கல் அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம். இன்ஃபேக்ட் அவர் சொன்னாரா தெரில, நிறைய பேர் வந்து இதில் இப்போ சொல்கிறது என்னென்னா, அது குடித்தா லிவர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட லிவர் சரியாயிரும், உடம்புல இருக்கிற வேறு பிரச்சனைகள்லாம் கூட சரியாயிரும், அந்த மாதிரியெல்லாம் இப்போ பிரச்சாரங்கள் போகுது.
கூலிங்கா இருக்கு.
ஸோ இதில் ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
என்னதுன்னா, ஏற்கனவே குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்க இதை வந்து அதை விட வந்து கல் பெஸ்ட்டு தானே அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட்ஸாக ஆல்ரெடி சும்மா போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
இந்த அளவுக்கு ஆல்கஹால் பர்சன்டேஜ் இதில் இல்லை.
ஆமா.
இப்போ ஒயினில் இல்லை மற்ற ஓட்கால அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும்லாம் ஆல்கஹால் இருக்குது. கல்லில் வந்து ஃபோர் டு எயிட் பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ அதனால அந்த அளவுக்கு இது கெடுதல் கிடையாது அப்படின்ற புரிதல் சில பேருக்கு இருக்குது.
ம்.
இது ஒன்றுனா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா குடிக்காதவங்களும் இதை வந்து குடிக்கலாம் அப்படின்ற ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இந்த பிரச்சாரங்கள் போகிறதுல ஒரு சிக்கல் இருக்குது.
ம். ம். ஆமா.
ஏன்னா என்ன நினச்சிப்பாங்கன்னா, இந்த இதுதான் கெடுதல், கல் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது தான் போல், அப்போ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சா அதில் ஒரு ஆபத்து இருக்குது. ஏய், சிகரெட்லாம் பிடிச்சா வந்து கேன்சர் வரும்னு சொல்கிறாங்க, அதில் வந்து நிக்கோட்டின் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ இந்த ஹெர்பல் சிகரெட்ஸ்லாம் ஹெல்த்தி தானே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க.
ம். ஆமா.
சில பேர் அதை நம்பியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தா இந்த கஞ்சாலாம் வந்து இயற்கையிலேருந்து தானே வருது, அப்போ இது ஹெல்த்தி தானே, அதை நான் வந்து ஸ்மோக் பண்ணேன்னா எனக்கு கேன்சர் வராதுல்ல அப்படின்றாங்க.
ஆமா, எதுனாலுமே அந்த இயற்கைன்ற ஒரு கோட்குள்ள போயிடுச்சு அப்படின்னாலே அது நல்லதுன்ற ஒரு இது இருக்கு.
ஆமாம். ஸோ இயற்கையில் எல்லாம் அப் அப்படி பார்த்தா இந்த சரக்கு இதெல்லாம் வந்து பார்லியிலேருந்து தானே உருவாக்குறாங்க, நொதித்தல் முறையில் தானே வருது, ஃபர்மெண்டேஷன்றது இயற்கை தானே, அப்படி அந் அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது.
ஒயின், கிரேப்ஸு.
இயற்கையில் இருக்கிற எல்லாமே ஹெல்த்தியான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
அதே மாதிரி மூலிகைகள் தானே, நான் மூலிகைகளை வந்து சிகரெட்டுக்குள்ளே வச்சு நான் வந்து அடித்தா அது நல்லதான்னு கேட்டால் அதுவும் நல்லது கிடையாது. ஸோ அதே மாதிரி ஒரு டாப்பிக்காக தான் இதையும் நம்ம ஆக்சுவலாக பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ இந்த பிரச்சாரங்கள் மூலமாக என்ன ஆயிடக்கூடாதுன்னா, இந்த பழக்கத்திலே இல்லாதவங்களோ இல்லை இது தப்பு, அதாவது ஒயின் அடிக்கிறது த வந்து நல்லது அப்படின்னு சில கொஞ்ச காலமாக உருட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு அளவில் ஒயின் அடித்தா வந்து இது ஸ்கின்னுக்கு நல்லது, குட் இருக்கும், பீரெல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை ப்ரோ, இது மட்டும்தான், ஓட்கா இதெல்லாம் அடிக்கிறவங்கெல்லாம் வந்து கெ கெட்டவங்க, நான் வந்து உங்களை மாதிரிலாம் குடிகாரெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் அ பேர் தான் அப்படின்பாங்க.
ஸ்கின்னுக்கு நல்லது, ஷைன் ஆகும். ம். ஜஸ்ட் பியர் தான்.
இன்னொன்று வந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்குது, நான் வந்து டெய்லி குடிக்கிறவங்கலாம் கிடையாது, நான் வந்து வாரம் ஒரு நாள் தான் குடிப்பேன், அக்கேஷ்னல் ட்ரிங்கர் தான், சோஷியல் ட்ரிங்கர் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இப்போ அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் பண்ணிட்டு வரோம். அந்த பிரச்சனைகளே ரொம்ப பெருசாக இருக்குது. ஆல்ரெடி சோஷியல் ட்ரிங்கிங் பண்ணுறது, அக்கேஷ்னல் ட்ரிங்கிங் பண்ணுறது, இல்லை பேசிவ் ஸ்மோக்கிங்கோட பிரச்சனைகள் என்ன, இந்த மாதிரி ஹெர்பல் சிகரெட்ஸ் அடிக்கிறவங்களுக்கு என்னென்ன ஆபத்து வருதுன்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு புது புதுசாக இன்னொரு ஒரு மிஸ்கன்செப்ஷனை நுழைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.
இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு புதுசா வேற கொண்டு வரீங்களான்ற மாதிரி இருக்குங்களா? இதுல முக்கியமா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ ஆல்கஹால் மது எடுத்துக்கிறதுனால இறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கல்லு குடிச்சு இறந்தவங்கன்னு யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். முன்னே சொன்ன மாதிரி நம்ம ஊரில் கல் எடுக்கிறதையோ இல்லை அதை வந்து வியாபாரம் பண்ணுறதையோ இப்போதைக்கு தடை பண்ணியிருக்காங்க. இவங்க மற்ற மாநிலங்கள்லாம் இன்னும் அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த ஊரில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா toddy அடிக்ஷன், அதாவது இந்த கல்லுக்காக வர அடிக்ஷன் பிரச்சனையோட அதோட அடல்ட்ரேஷன், அந்த கலப்படமான கல்லை குடிக்கிறது மூலமாக வர பிரச்சனைகள் வந்து தெலுங்கானாவில் நான் பார்த்த டேட்டாஸில் முப்பத்தஞ்சு கேசஸ் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ம்.
அதாவது ஆல்ப்ரோசோலம், டயசிப்பம் இந்த மாதிரியான மாத்திரைகள்லாம் இருக்கும். ஸோ இதை வேற ஒரு விஷயங்களுக்காக பயன்படுத்துகிற மாத்திரைகள் கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த மிதப்பாக இருக்கும். சில டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி கேராக இருக்குது, மிதப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
ஸோ என்னென்னா ஆல்கஹால் குடித்து பழகுனவங்களுக்கு முன்னே சொன்ன மாதிரி அதில் இருக்க பர்சன்டேஜஸ் அதிகம், இந்த ஒயினோ இல்லை ட்ரெடிஷ்னல் முறையில் குடிக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த நேச்சுரல் ஃபெர்மெண்டட் ஆல்கஹால்ஸ் கல் மாதிரியான இதை குடிக்கிறவங்களுக்கு அந்த அதில் வந்து ஒரு முந்நூறு எம்எல் குடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இதை வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் குடித்தாதான் அதுக்கேற்ற போதை வந்து வரும். ஆனால் அவ்வளோ வந்து உங்களால் கன்சியூம் பண்ண முடியாதுன்னு இருக்கப்ப என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஏய் இது நல்ல கல் இல்லைடா, சொல்லும் போதே சொல்லுவாங்க, இது வந்து ஒத்த மரத்து கல், இது செமையாக ஏறும், இது வந்து குவாலிட்டியான கல், நீ கொஞ்சம் குடித்தாலே ஏறும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு மார்க்கெட் ப்ரெஷர் இருக்குன்றனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேப்லெட்ஸை நசுக்கி அதை வந்து பவுடராக பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஸோ அந்த போதை வருன்றதுக்காக. அப்போ அந்த அடல்ட்ரேட்டட் toddy யை நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது நிறைய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அதனால வர பிரச்சனைகள் ரொம்பவே மோசமானதாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பிரச்சனைகள் இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ இப்போ இது இல்லைன்றனால, அது லீகல் இல்லைன்றனால அந்த கேசஸும் ஃபைல் ஆகிறதுக்கான இது வந்து நமக்கு கம்மியாக இருக்குது. ஆனால் அதுக்காக ஆகவே இல்லையான்னு கேட்டால் அதுவும் ஆகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
அதற்கான டேட்டாஸ் என்னன்றது இன்னும் வெளிப்படையாக தெரியல அவ்வளோ இருக்கு.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இப்ப கேரளாலலாம் வந்து அவங்களே லீகலா இருக்காங்க. ஸோ அதுக்குன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ற மாதிரி இங்க டாஸ்மாக மூடிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல வேவா இருக்குமா?
டாஸ்மாக மூடணும்னு சொல்கிற பிரச்சாரம் ரொம்ப நல்ல பிரச்சாரம். மதுவால் இல்லை போதையால் தான் இந்த தமிழகம் வந்து கெ கெட்டுட்ருக்கு, இல்லை அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது நல்ல பிரச்சாரம். அதை படிப்படியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஓகேவா?
ம்.
ஸோ ஏ எதனால் இப்போ இன்னை இன்னைக்கு முடிவு பண்ணி நாளைக்கோ இல்லை அடுத்த மாதமோ இல்லை அடுத்த வருஷமே கூட எந்த போதையும் இல்லாமல் மூட முடியாதுன்றதுனால, எதனாலனா அதுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிருப்பாங்க.
ம்.
ஸோ இப்போ இந்த நிறையா கவர்மெண்ட் சார்பில் இருந்து de addiction centres, de addiction ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து திறந்துருக்காங்க.
ம்.
அதில் நானுமே சைக்காலஜிஸ்ட்டாக ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செஞ்சுருக்கேன் திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில். ஸோ அதில் பார்க்குறது என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே அதோடைய டிபெண்டன்சி அவங்களுக்கு டெவலப் ஆயிடுச்சுன்னா அது அவங்க கண்ட்ரோல்லே கிடையாது.
ம்.
இப்போ நம்ம நிறைய பேர் குடிகாரர்களை திட்டுவோம், என்ன சொன்னாலும் கேட்குறானா பாரு, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆனாலும் போய் குடிச்சிருக்கான் பாருன்னா, ஒரு அளவுக்கு மேலே அவங்க அவங்களோட பாடியில் அவங்க அதை எடுத்து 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 அந்த போதையோட அளவு அவங்களுக்கு குறைஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அடுத்து என்ன ஆகி போயிரும்னா, அதை குடிக்கலைன்னா நம்மளால் உயிர் வாழவே முடியாது, நம்மளால் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
ம்.
இன்னொன்று, நிறைய பேர் கூலி வேலை பார்க்குறவங்க இல்லை இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா குடிக்காமல் இருந்தால் ஒரு மாதிரி கையை ஆடுற மாதிரி ஃபீல் ஆயிரும்.
ஆ.
அது குடிச்சு குடிச்சு தான் கை ஆடுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிரும்னா, குடிக்காமல் இருந்தால் அந்த வித்ட்ராவல் எஃபெக்ட்னால கை ஆடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த வித்ட்ராவல் எஃபெக்ட் வந்து இந்த அடல்ட்ரேட்டட் டாடிலையும் ஆக்சுவலாக நிறைய இருக்குது இருக்குது
ஓகே. இதுலயுமே இருக்குங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அந்த குடியை விடுறது அவ்வளோலாம் ஈஸி கிடையாது, டப்புன்னுலாம் விட்டுற முடியாது, அதனால பாதிப்பு நிறைய வரும்ட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அதை சொல்றது வேணா கம்மியா அதை கம்மி பண்ணிட்டு வந்துட்டு இதை வேணா எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ஆ ஆமாம்.
இதுலயுமே அந்த எஃபெக்ட் இருக்குமா?
இதில் என்னென்னா, இதில் அந்த போதை பத்தாதனால கண்டிப்பாக இந்த இது இது ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே வருது அப்படின்னா இந்த கலப்படமான கல்லும் கண்டிப்பாக உள்ளே வரும். ஸோ அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக தான் இதை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ இருக்கிற இந்த ஆல்கஹால் அடிக்ஷனை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, இல்லை இந்த டாஸ்மாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அதெல்லாம் ஒரு சைடில் பண்ணணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் துரிதப்படுத்துங்கன்ற மாதிரி போராட்டங்கள்லாம் போச்சுன்னா அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம், ம்.
ஸோ இப்போ நம்மளோட பிரச்சாரங்கள் எப்படி இருக்கணும்னா, இது ப்ராப்பராக இதிலேருந்து வெளியே வர்றது எப்படி, ஒரு சமூகமாக இதிலேருந்து வெளியே வர்றது எப்படி, அதற்கான விழிப்புணர்வு என்னென்ன பண்ணணும், அதுக்கான ப்ரெஷரை நம்ம ச அரசுக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த வகையில் கொடுக்கலாம். அதே மாதிரி இப்படி தரமற்ற ஒரு ஒழுங்கற்ற நிலையில் இருக்கிற ப்ரைவேட் டி அடிக்ஷன் சென்டர்லலாம் ரிப்போர்ட் பண்ணி அதை எப்படி ரெகுலேட் பண்ணலாம், இல்லை அதை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், இப்படின்றத நோக்கி நம்ம போனோம்னா கரெக்டாக இருக்குமே தவிர ஒரு ஒரு ஆபத்தான ஒரு பொருளுக்கு இன்னொரு ஆபத்தான பொருள் தான் சப்ஸ்டியூட்டுன்னு சொல்லி அதை வந்து உள்ளே கொண்டு வர்றதுன்றது கரெக்டாக இருக்காதுன்னு தோணுது.
ம். ஓகே. ஆனா இந்த பக்கம் இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நம்ம பாரம்பரியமா எடுத்துட்டு வர்றது, இது பாரம்பரிய உணவு மாதிரி தான், இதை நம்ம அளவா எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு இன்னும் நல்லதா இருக்கும். முக்கியமா வந்து இப்ப கட் ஹெல்த் ரிலேட்டடான டாபிக் நிறைய ட்ரெண்ட் ஆகுறதுனால ஃபெர்மெண்டடா இருக்கு, குட் பாக்டீரியா இருக்கும், நம்ம கட் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு ஒரு பக்கம் சயின்டிபிக் ப்ரூஃப்லாவும் கொண்டு வராங்க, இன்னொரு பக்கம் பாரம்பரியத்தையும் உள்ள இணைச்சிடுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
ஓகே. ஸோ வந்து ஃபெர்மெண்டட் இதை தான் வந்து நம்ம எல்லோரும் குடிக்கிறாங்க. கல்லுன்றது அதிகமாக விற்கிறதுனால எதனாலனா போதைக்காக தான். இப்போ இந்த போதைக்குன்னு விற்க ஆரம்பித்தாதான் இதை நிறைய பேர் எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க, கரெக்டாக?
ம். ஆ, ஆமா.
ஸோ கல்லுன்றது இப்போ பனை மரத்துலேருந்து எடுக்கிறாங்கன்னா அது ந அதில் வந்து அந்தளவுக்கு ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்காது. ஆனால் அதை ஃபெர்மெண்ட் பண்ணுறாங்க, நொதித்தல் முறையில் பண்ணிட்டா மினிமம் த்ரீ பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் எயிட் பர்சன்ட் வரைக்கும் அதில் ஆல்கஹால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்போ டூ டு த்ரீ பர்சன்ட் அளவுக்கு ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் அதில் சர்வைவ் ஆகாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் வரவே வராது கண்டிப்பாக.
ம்.
ஸோ அதற்கு இப்போ எல்லாருமே சொல்கிறது என்ன, ஒயின் இந்த அளவுக்கு குடித்தா, ஒரு மூடியில் ஊற்றி குடித்தா நல்லதுங்க அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஆக்சுவலாகவே நிறைய சப்ஸ்டன்ஸ் இருக்குது.
ஓகே. ம். ம், ம், ம்.
அது இதை நீங்கள் இந்த அளவுக்கு குடிக்காமல் அதுக்கு அளவுக்கு அதிகமாக ஒயின் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்கள் லிவருக்கு ஆபத்து, மற்ற இதுக்கு ஆபத்துனா அப்படி ஒரு விஷயத்தை நாம ஏன் வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும்?
ம்.
முதல்ல இந்த குடி பிரச்சனைகளுக்கெல்லாம் இருக்கிற மு முதல் காரணமே என்னென்னா அவைலபிலிட்டி அண்ட் ஆக்சசபிலிட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா?
கண்டிப்பா.
இப்போ இப்போ இதை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த கல்லோட அவைலபிலிட்டி ஆக்சசபிலிட்டியை கொண்டு வாங்க, அதை குடிக்கணுமா இல்லையான்றதை முடிவு பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்கல்ல. இன்னொரு பிரச்சனையும் இதில் இருக்குல்ல, டாஸ்மாக்குன்றது மூளைக்கு மூளை இருக்குது, தெருவுக்கு தெரு இருக்குது.
ம்.
இந்த அளவுக்கு அவைலபிலிட்டியோ ஆக்சசபிலிட்டியோ டாஸ்மாக்கை இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதுதானே இந்த பிரச்சனையை குறைக்குமே தவிர இன்னொரு ஒரு விஷயத்தை அவைலபிள் ஆக்கிட்டோம்னா ஆக்சசபிள் ஆக்கிட்டோம்னா இது குறைஞ்சிருமானா கிடையாது. இப்போ இந்த போராடுறவங்க இதை மூடுங்கன்னு போராட்டம் பண்ணலாம், இல்லை இந்த அளவுகளை குறைங்கன்னு போராட்டம் பண்ணலாம், இல்லை இந்த டி அடிக்ஷன் சென்டர்கள் இந்த ஆக்சுவலாக நீங்கள் என்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க அதை நிறைவேற்றுங்கன்னு போராட்டம் பண்ணலாமே தவிர இது ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறது வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்கு வர மாதிரி இருக்குது.
ம்.
அண்ட் இதுவும் ப்ராப்பர் மார்க்கெட்டிங்குள்ளே வரும்போது இதில் என்னென்னலாம் நடந்ததோ, டாஸ்மாக்கில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததோ, அதில் யார் யார்கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணுறாங்க, இதில் என்ன பஞ்சாயத்துகள் வருது, அதை யார்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு வருதோ அதை வந்து இதுக்குள்ளேயும் கொண்டு வந்துடுவாங்க.
ஓகே. ம். ஆமா.
ஒரு வேளை இதை சட்டப்பூர்வமாக அறிவிச்சு இதுக்கு பதிலாக இதுதான் கொண்டு வந்தால் இதுக்குள்ளே கார்பரேட்ஸ் வரப்போகுது, இந்த பனை மரங்கள் எல்லாம் கார்பரேட்ஸ் வைக்க போகிறாங்க, அதெல்லாம் அதே தான் விவசாயிகள்கிட்ட கம்மி காசுக்கு வாங்கிட்டு இவங்க அதிக அளவுக்கு விற்க போகிறாங்க.
இதுல இருக்க அதே பிரச்சனைகள் அதுலயும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ம்.
ஸோ இது வந்து ஒரு முழு ஒரு முழு நேர தீர்வையும் கொடுக்காது, இது ஒரு எதிர்காலத்துக்கும் பெரிய தீர்வாலாம் அமையாது. பட் இவங்க வைக்கிற வாதம் என்னென்னா பக்கத்து ஸ்டேட்ஸில் இருக்குது, இங்கே இருந்தால் என்ன தப்பு அப்படின்னு கேட்குற ஒரு வாதத்தை ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அண்ட் வந்து இந்த அள இந்த மற்ற குடி அளவுக்கு இது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறது கம்பேரிசன் புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
ஆனால் அந்த கம்பேரிசன் தேவையா தேவையில்லையான்றது தான் பிரச்சனை. இப்போ இது வந்து பத்து சொட்டு குடித்தாலே செத்து போயிடுவாங்கப்பா, இது வந்து நாற்பது சொட்டு குடிக்கணும் இல்லை நாலு லிட்டர் குடிக்கணும், அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து இது ஹார்ம்ஃபுல், இது அதோட கொஞ்சம் லெஸ் ஹார்ம்ஃபுல்ன்ற பிரச்சனை அந்த அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுது.
ம். இல்ல, ஓகே. இப்ப அத பத்தின பேச வேண்டிய அவசியம் இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. மாசம் ஒரு நாள் இதுக்குன்னே அலர்ட் பண்ணி கேரளா சைடோ எங்கேயோ போய் கல்லு குடிச்சிட்டு வரவங்க இருக்க தான் செய்றாங்க. ஜென்ரலா இப்ப ஸ்மோக் பண்ணா லங்ஸ் அஃபெக்ட் ஆகும், இல்ல வந்து நம்ம வந்து ஆல்கஹால் குடிக்கிறோம் அப்படின்னா லிவர் அஃபெக்ட் ஆகும்ன்ற ஒரு நாலேஜ் இருக்கு. இந்த கல்லு குடிக்கிறதுனால என்ன பாதிப்புகள்லாம் உடல் நலத்துல ஏற்படும்?
அதான் நம்ம முன்ன சொன்ன மாதிரி அது நல்ல கல்லா இல்லை கலப்படமான கல்லான்னு உங்களால் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப பெரிய பிரச்சனை, சரியா? ஏன்னா இது எல்லாமே இதுலேயே இவ்வளோ பிரச்சனைகள் வருது. சீல் பண்ணப்பட்ட இவ்வளோ பே இவ்வளோ இது பண்ணப்பட்ட இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணப்பட்ட அரசு மதுபான கடைகள்லேயே சில நேரங்களில் கலப்படம் இருக்குது, இதில் இதை கலந்துட்டாங்க, அது என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கோன்னு இவ்வளோ பிரச்சனைகள் வருன்னு இருக்கப்ப சில கடையிலலாம் பார்த்தா மூடி இப்படி சுற்றுது, அதில் வேறு ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்னு.
ஆமா.
இப்போ இந்த கள்ளச்சாராயங்களில் என்ன பிரச்சனை இருக்கோ அது இதுலேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
எதனாலனா இதில் போதை இதில் இன்னும் போதை வரணும் அப்படின்றதுக்காக வேறு மாத்திரைகளையோ இல்லை வேறு ஒரு சில பொருட்களையோ இல்லை ஆக்சுவலாகவே சாராயத்தையோ கூட கலந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்றனால நம்ம எதை குடிக்கிறோன்றது நமக்கு தெரியாது.
ம். ஆ.
ஸோ இந்த அடல்ட்ரேட்டட் toddyன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து இதுலேயுமே என்னென்னா ட்ரெடிஷ்னலாக இந்த இருக்கிற இந்த ஃபெர்மெண்டட் ஆல்கஹால்ஸில் என்னென்னா அயன் கண்டென்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால அந்த இதை அமீபாவை வந்து நம்ம லிவரால் வெளியே தள்ள முடியாமல் அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம். ஓகே.
அமீபிக் லிவர் ஆப்சஸ்லாம் வருதுன்ற மாதிரி நிறையா டேட்டாஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அந்த கப்ஃபர் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க நம்மளோட லிவரில். ஸோ இதுவும் வந்து நம்மளோட லிவரில் இருக்கிற சில செல்ஸ் எல்லாம் பாதிக்க தான் செய்யுது.
ம்.
ஸோ இதை குடித்தா லிவருக்கு நல்லது, அதை குடித்தா லிவருக்கு கெட்டது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
எனி பர்சன்ட் ஆஃப் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா நம்மளோட உடல்லையும் நம்மளோட லிவர்லேயும் அது தீங்கு விளைவிக்குன்னு தான் அர்த்தம்.
ஓகே.
இவங்க சொல்கிற வாதம் என்னென்னா, இப்போ என்னென்னா கண் நீங்கள் நல்லா பாருங்கள், இப்போ இந்த மாதிரி போய் அடி குடிக்கிறவங்க லிட்ரு கணக்கில் தான் குடிக்கிறாங்க.
ஆமா.
ஸோ அதில் வந்து நம்ம சொ அதே மாதிரி ஃபெர்மெண்டட் கல்லை தான் குடிக்கிறாங்க, ஏன்னா போதைக்காக தான் குடிக்கிறாங்கன்றக்கப்ப அதில் வந்து அவ்வளோ அடிக்ஷன் கிடையாது, அது அவ்வளோ போதை கிடையாது, அது உடம்பு கெடுதல் கிடையாதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அதுலேயும் இதே பிரச்சனைகள் தான் வரப்போகுது. நான் ஏய் நான்லாம் நான்லாம் ஒரு நாலு நாலு இது வரைக்கும் நாலு லிட்டர் வரைக்கும் குடிப்பேன்டா, மூணு லிட்டர் வரைக்கும் குடிப்பேன்டா அப்படி இப்படின்ற மாதிரி தான் போக போகுது.
அப்படி சொல்ற மாதிரி.
ஸோ இதை இதில் வந்து எவ்வளோ எம்எல் ஆஃப் ஆல் எத்தில் எத்தனால் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை வந்து கல் மூலமாகவும் அதிக அளவில் குடிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே பாதிப்பு தான் ஏற்பட போகுது.
ரெண்டும் கிட்டத்தட்ட சேம்ன்றது மாதிரி தான் சொல்லுங்க.
அதே தான்.
ஓகே. இப்போ நீங்க மெயினா டி அடிக்ஷன் சென்டர் பத்தி பேசும்போது நிறைய படங்கள்ல நம்ம பாக்குறது எல்லாமே தாலியெல்லாம் வச்சு தங்கத்தெல்லாம் வச்சு ஒரு பிரைவேட் டி அடிக்ஷன் சென்டர்ல கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. நிறைய இதுல இந்த கவர்மெண்ட் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் பத்தி எல்லாம் பேசினதே கிடையாது. உண்மையிலேயே இப்போ நல்ல ஆக்சசபிளா இருக்கா டி அடிக்ஷன் சென்டர்லாம்? முக்கியமா கவர்மெண்ட்ல அவங்க ஃப்ரீயா எந்த அளவுக்கு ஆக்சசபிளா பண்ணி தராங்க?
ஓகே, ஸோ அதற்கான தேவை இப்போ நிறைய வந்திருக்கு அப்படின்றனால தான் கவர்மெண்ட்டில் டி அடிக்ஷன் சென்டர்ஸை ப்ராப்பராக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கும் கொண்டு போ இன்னும் போய் சேரலை அப்படின்றதுனால தான் கவர்மெண்ட்டும் இப்போ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜஸில் இருக்கும்னு வச்சுப்போம். ஸோ நான் வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டியில் பார்க்கும்போது ஒரு இஷ்யூவாக பார்க்குறது என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் கவர்மெண்ட்டில் நீங்கள் வந்து அட்டெண்டர் இருந்தால் தான் கவர்மெண்ட்டில் உங்களால் அட்மிட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ஐம்பது பெட்டு இருக்குது அப்படின்னா ஐம்பது பேஷண்ட் இருக்கணும்.
ம்.
அந்த ஐம்பது பேஷண்ட்டுக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆளாவது அட்டெண்டரும் கூட இருக்கணும்.
ஓகே, கம்ப்ளீட்டா அங்க ஸ்டே பண்ணணும்.
அங்கே ஸ்டே பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஏதாவது தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் அந்த டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அதுக்கப்புறம் இருக்க மெடிகேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓபி பேஷண்ட்டாக கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ ப்ரைவேட் இதனால என்ன டார்கெட் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அட்டெண்டரும் கூட இருந்து, பட் இதை நம்ம சொல்லிடலாம், பட் நிறைய பேர் வீட்டில் அன்னன்னைக்கு என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுதான் வேலைன்னு இருக்கும்போது ஒரு கணவரும் இந்த மாதிரி குடிச்சிட்டு எந்த சம்பாத்தியமும் இல்லாமல் இருக்கும்போது நான் ம மனைவி வேலைக்கு போனால் தான் அன்னைக்கு வந்து அவங்க வீட்டிலே எதுவும் பண்ண முடியும்னா அந்த நேரங்களில் அவங்களால அட்டெண்டரும் சேர்ந்து இருக்க முடியாது.
ம் ம். அன்றாடம் குழந்தைய பார்த்துக்க முடியும்.
கவர்மெண்ட் சைட்லேருந்தும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க வேலைக்கு போனால் தான் அன்னைக்கு சாப்பாடே இருக்குது அப்படின்னு இருக்க பட்சத்தில் அவங்களால ஆக்சுவலாக வந்து இருக்க முடியாதுன்னா அதுக்கு வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் பண்ண முடியுமா அப்படின்றத அரசு சார்பில் வந்து கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கல்லுன்றத ஒரு பக்கமா இங்க ஒரு பிரச்சனையை சரி பண்ணலாம்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு புது பிரச்சனை வந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட் சைடில் என்னென்ன பண்ணணும், நான் வந்து குடிக்கிறதுலாம் கிடையாது, கல்லு மட்டும் தான் குடிக்கிறேன் அப்படின்னு நம்ம அந்த நல்லவன் லேபிள் பின்னாடி ஒளிஞ்சிக்க முடியாதுங்கிறதையும், இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களோட ஜாயின் பண்ணி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.